இன்றைக்கி மார்க்கெட்டில் நுழைஞ்சோடனே காய்கறி ரேட்டுனா பார்க்கும்போது ரொம்பவே மாறி இருந்துச்சு. இந்த ரேட்டுங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்பவே மாற்றம் தான் சொல்லணும். வாங்க மார்க்கெட்டில் காய்கறி நிலவரம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இப்போ மார்க்கெட்டில் தக்காளி ரேட்டுங்கிறது ரொம்பவுமே கம்மியாக தான் போய்க்கிட்டு இருந்துச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா தக்காளி வரத்துங்கிறது லோக்கல்லே ரொம்பவே அதிகமாக வந்ததால் தக்காளி நிலவரங்கிறது விலை மார்க்கெட்டில் ரொம்பவுமே கம்மியாக தான் போய்க்கிட்டு இருந்துச்சு. பதினஞ்சு கிலோ கொண்ட டிப்பர் குறைஞ்சபட்சம் நூறுரூவாயிலேருந்து அதிகபட்சம் நல்ல தெளிவு பெருவெட்டே இரநூறுவா வரைக்கும் தான் போயிருக்கு. அப்படி அப்படிங்கும்போது ஒரு கிலோ தக்காளி நிலவரம்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பத்து ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை பதினஞ்சு ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்பனை ஆகிட்டு இருக்கு. அதுவே வெளியூர் தக்காளி வரத்துங்கிறது குறைவாக தான் இருக்குது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா தக்காளி வரத்து லோக்கல்லே அதிகமாக கிடைக்கிறதுனால வெளியூர் தக்காளி வியாபாரிகள் அவ்வளோவா விரும்பலை. வெளியூர் தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட டிப்பர் அதிகபட்சம் முந்நூறுரூவா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. வாங்க மார்க்கெட்டில் காய்கறி நிலவரம் ரொம்பவே குயிக்காக பார்த்துடலாம். வெண் வெண்டைக்காய் வரத்தை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சிருக்கு. அதனால் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கிலோ அறுபது ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்பனை ஆகிட்டு இருக்கு. பெரிய வெங்காயம் பெரிய மாற்றம் இல்லை. கிலோ இருபது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் முப்பது ரூபா வரைக்கும் போயிருக்கு. கேரட்டு நிலவரம் பார்த்தீங்கன்னா மீடியம் முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபாயும், அதுவே ஊட்டி கேரட்டு கிலோ ஐம்பது ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்பனை ஆகிட்டு இருக்கு. கத்திரிக்காய் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கிலோ அறுபது ரூபா வித்துக்கு இந்த கத்திரிக்காய் இப்போ நிலவரம் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் நூறுரூவா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்பனை இருக்குது. அதுவே வரி கத்திரிக்காய் நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் போயிருக்கு. மேரக்காய் எப்போதும் போல் பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சம் இருபது ரூபா வரைக்கும் விற்பனை இருக்குது. வாழைக்காய் எட்டு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் உங்களுக்கு சைஸை பொறுத்து போயிருக்கு. பீ அடுத்து பீட்ரூட் நிலவரம் பார்த்தீங்கன்னா சாதா பீட்ரூட் இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து முப்பது ரூபாயும், அதுவே ஊட்டி பீட்ரூட் கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாயும் மார்க்கெட்டில் விற்பனை ஆகிட்டு. அடுத்து முட்டைக்கோசு நிலவரம் பார்த்தீங்கன்னா கிலோ இருபது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சு ரூபாயும், பீக்கங்காய் நிலவரம் குட்டைக்காய் ஐம்பது ரூபாயும், நீட்டக்காய் எழுபது ரூபாயும் மார்க்கெட்டில் விற்பனை இருக்குது. கோவக்காய் கிலோ நாற்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. முருங்காய் ரேட்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. தொண்ணூறு ரூபாயிலேருந்து நூறுரூவா அதிகபட்சம் கிலோ போய்கிட்டு இருக்கு. கோஸ் நிலவரம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சு ரூபா. அவரைக்காய் வரத்து எப்போதும் போல தான் இருக்குது. விலை கூடவும் இல்லை குறையவும் இல்லை. கிலோ அறுபது ரூபா போய்கிட்டு இருக்கு. அதுபோல் கலர் கோஸ் எடுத்தீங்கன்னா கிலோ முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் போயிருக்கு. மொச்சக்காய் நிலவரம் வரத்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. கிலோ மொச்சக்காய் அறுபது ரூபாயிலேருந்து அதிகபட்ச விலை எழுபது ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்பனை இருக்குது. மாங்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா குண்டு மாங்காய் அறுபது ரூபாயிலேருந்து எழுபது ரூபாயும், அதுவே நீட்ட மாங்காய் செகண்ட் குவாலிட்டி நூறுரூவாயும், ஃபஸ்ட் குவாலிட்டி நூற்றி இருபது ரூபாயிலேருந்து நூற்றி முப்பது ரூபாயும் மார்க்கெட்டில் விற்பனை ஆகிட்டு இருக்கு. பாவக்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா கிலோ ஐம்பது ரூபா மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. அடுத்து புடலங்காய் நிலவரம்னு பார்த்தீங்கன்னா வரத்து ஓரளவு அதிகமாகவே இருக்குது. கிலோ முப்பது ரூபாயும், அதுவே சொரக்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா கிலோ இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா, அதாவது ஒரு சொரக்காய் அஞ்சு ரூபாயிலேருந்து அதிகபட்ச விலை பதினஞ்சு ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்பனை இருக்குது. அதுபோல் பஜ்ஜி மிளகா கிலோ ஐம்பது ரூபாயும், குடமிளகா ரேட்டு கிலோ அறுபது ரூபாயும் மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசணிக்காய் கிலோ இருபது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சு ரூபா அதிகபட்ச விலை போய்கிட்டு இருக்கு. அடுத்து சின்ன வெங்காயம் நிலவரம் பார்த்தீங்கன்னா கிலோ இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் நாற்பது ரூபா வரைக்கும் உங்களுக்கு பழசு புதுசை பொறுத்து போய்கிட்டு இருக்கு. உருளைக்கிழங்கு நிலவரம் பார்த்தீங்கன்னா சாதா உருளைக்கிழங்கு பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் குறைஞ்சிருக்கு. அதுவே ஊட்டி உருளைக்கிழங்கு கிலோ முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போயிருக்கு. முள்ளங்கி வரத்து ஓரளவு அதிகமாகவே இருக்குது. முள்ளங்கி நிலவரம் பார்த்தீங்கன்னா கிலோ இருபது ரூபா, அதாவது கொஞ்சம் கலர் ட்ரிம்மாக இருக்கிற முள்ளங்கி கிலோ இருபது ரூபா மார்க்கெட்டில் விற்பனை ஆகிட்டு இருக்கு. அதுவே நல்லா ஒயிட்டாக இருந்துச்சுன்னா கிலோ இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் முப்பது ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் ஃபஸ்ட் குவாலிட்டி விற்றுக்கிட்டு இருக்காங்க.
அதுபோல் பச்சை மிளகா நிலவரம் பார்த்தீங்கன்னா கிலோ ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபாயும், தேங்காய் நிலவரம் ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து அறுபது ரூபா மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. பூண்டு நிலவரம் பார்த்தீங்கன்னா இப்போ சீடு பச்சை பூண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கிலோ பொடி பூண்டு நூற்றி முப்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் பெருவெட்டு நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் போயிருக்கு. பெரிய மாற்றம் இல்லை, ஆனால் குறையிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். அடுத்து கொத்தமல்லி கட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபது ரூபாயும், அதுவே கருவேப்பிலை கிலோ தொண்ணூறுவாயிலேருந்து நூறுரூவாயும், புதினா கட்டு ஆறு ரூபாயிலேருந்து ஏழு ரூபாயும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்குது. இதுபோல் டெய்லி அப்டேட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.